ஹாய்.
ஹாய்.
என்ன ஹாய் ஸ்லோவாக வருது?
இக்கு குறுக்க கைசி வந்தாரு.
குறுக்க கௌசிக் வந்துட்டாரு.
இவன் குருகா கௌசிக்கு இதுக்கு முன்னாடியே வந்துட்டாரு.
அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு விட்டாரு.
ஆமாம்.
சரி வாங்க பேக் பண்ணலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது என்னதுப்பா?
என்னது?
இப்படி
ஈப்பிள். ஈப்பிள்
ஈப்பிள் ஈவி
கபி
சொவ்வி.
சூவி. ஒரு சூவி இங்கே கொடுங்க. இந்த சூவிக்கு தின்னுக்கிட்டு கிடக்கு பாவம்.
ஒரு சூவியை கொடுத்துடலாமா? இந்தாங்க இந்தாங்க.
ஆ குரு கச்சி குச்சி குச்சி தாப்புதுப்பா.
காலையில் அஞ்சு மணி. ம் அதை தான் கேட்குறேன்.
ம் இதுக்கு தான்டா வந்தேன்ப்பா. எவ்வளோ நேரம், அஞ்சு மணிலேருந்து காத்திருக்கணும். இந்த மட்டும் தான் கிருகி கொடுக்க.
இருங்க ஹனி எடுத்துகிட்டு வரேன்.
அனிதா இங்கே இருக்கே.
ஹனியை பரவலா தூரம்.
இவருக்கு அந்த மாதிரி அணியா குட்டி பாண்டாக்கு?
மம்மி
அது கொஞ்ச நாள் கொடுக்கக்கூடாதுல்ல, அப்புறம் பார்ப்போம்.
ம்
மம்மி எதுக்கு மம்மி வண்டி ஓட்டுற?
ம்
ஓகே, இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஃபுட்டு இடியாப்பம்.
வண்டி ஓட்டவே தெரியல தெரியல.
இடியாப்பம் வந்து ட்ரை கலர் இடியாப்பம் செஞ்சுருக்கோம். ஒன்று வந்து எல்லோ கலர் கேரட் யூஸ் பண்ணி, இன்னொன்று க்ரீன் கலரு முருங்கைக்கீரை யூஸ் பண்ணி, இன்னொன்று வந்து பீட்ரூட் யூஸ் பண்ணி.
ம்
ஸோ இந்த இடியாப்பத்தை இன்னைக்கு ஹனிபிக்கு பேக் பண்ணுறோம். சி பேக் பண்ணுறோம்.
ம்
இதில் எந்த கலர் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
எது மிச்சம் வச்சுட்டு வரானோ அது பிடிக்கல.
இதுல எதுவுமே இல்லை,
எல்லாமே பிடிக்குமா?
இதுல எதுவுமே இல்லை.
சரி ஹாஃப் வச்சிரும்.
ம்
எந்த கலருமே பிடிக்கலையா?
எனக்கு ரெட்டு தான் பிடிக்கும், ரெட்டோ ப்ளூ.
இங்கே பாரு, ம்
சரி, நாளைக்கு பீட்ரூட் அரைச்சி ஊற்றிடலாம் விடு.
அது
பூவா இருக்கு. இதை இப்படி எடுத்து இப்படி முக்கி இப்படி அபுக்குன்னு முழுங்கணும், புரியுதா?
பீச்
ஆமாம். இது வந்து பன்னீர் கேஷ்யூ கிரேவி.
மம்மி
ம்
இங்கே பாரு, முந்திரியை கால் கிலோ அரைச்சி ஊற்றிருக்கேன்.
ஒரு
மரியாதை வலிச்சு தின்ட்டு வர.
அங்கே பாரு, கையில் போட்டது அதுக்குள்ளே காணோம். ஆ இந்த மாதிரி சாப்பிட்ணும். இதுக்கு விடுக்கன்னு
ஐயோ அது ஹனி போட்டாச்சே.
கையில உடச்சி வச்சுக்கலாம்.
இந்த இடியாப்பம் சாப்பிடு. இந்தா இடியாப்பம் சாப்பிட்டுட்டு.
என்ன நிறைய ஐட்டம் தராங்க இன்னைக்கு. ஆ என்ன என்ன ஐட்டங்களோ.
Mind voice.
ஆ அடுத்தது காலி. ஹலோ.
வாலியா இதோமா இந்தாம்மா
ஆ காலி காலி சீக்கிரம். ம்
ஐயா என்ன
என்ஜாய் பண்ணுமா.
என்ன கொஞ்சமாக தராங்க.
நாயிட்டாங்களா?
அடுத்ததாக ரா ராகி வீட் பட்டர் குக்கீஸ் பண்ணிட்டேன்.
ம் ஓகே பாய்.
இது இது ம் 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 ம்.